Chennai தீநகரில் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய தொழிற்சங்க மையத்தை சேர்ந்த 50 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
சுங்குவார்சத்திரம், காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரத்தில் இயங்கி வரக்கூடிய சாம்சங் நிறுவனத்தில் தொடர்ச்சியாக கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக தொழிலாளர்கள் நிர்வாகத்திற்குமான ஒரு முரண்பாடு என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொழிலாளர்களுடைய உரிமைகள் அங்கு பறிபோவதாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தங்களுக்கான தொழிற்சங்கம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுத்தது. அதன் பிறகாக பல கட்ட போராட்டத்திற்கு பிறகாக அங்கு தொழிற்சங்கம் அமைக்கப்பட்டது. சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் CITU என்ற சங்கம் ஒன்று கட்டப்பட்டது. அதன் பிறகாக அந்த சங்கம் அமைக்கப்பட்டதற்கு பிறகு சங்கத்தினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் மூவரை சாம்சங் நிறுவனம் பணியிடை நீக்கம் என்பது செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகாக அந்த பணியிடை நீக்கம் என்பது சட்டத்திற்கு புறம்பு என்று CITU குரல் கொடுத்தது. அதன் பிறகாக 18 நபர்கள், இந்த 3 பேர் மட்டுமல்லாமல் ஒரு 18 நபர்களுக்கு ஊழியர்களுக்கு பணியிடை நீக்கம் செய்து சாம்சங் நிறுவனம் கடிதம் அனுப்பியது. இதை கண்டித்து காஞ்சிபுரம் வெள்ளகேட் பகுதியில் சாம்சங் ஊழியர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் செய்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் சாம்சங் நிறுவனத்திற்கு உள்ளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கு பிறகாக ஒரகடம் பகுதியிலும் சாம்சங் ஊழியர்கள் மற்றும் ஒரகடத்தில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களுடைய பணியாளர்களும் ஒருங்கிணைந்து CITU மாநில தலைவராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் தலைமையில் கடந்த வாரம் போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று சென்னை வடக்கு உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய சாம்சங் ஷோரூம் இருக்கிறது. அதாவது ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பொருட்களை பிரத்யேகமாக விற்கக்கூடிய சாம்சங் ஷோரூம் இருக்கிறது. அந்த ஷோரூம்க்கு அருகாமையில் இன்றைய தினத்தில் முற்றுகை போராட்டம் என்ற ஒன்றை அறிவித்திருந்தார்கள். இந்திய தொழிற்சங்க மையம் சார்பில் CITU சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த 50க்கும் மேற்பட்ட CITU சார்ந்த உறுப்பினர்களை உடனடியாக கோஷம் எழுப்புவதற்கு முன்னதாகவே காவல்துறையினர் தடுத்து கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வைத்த மிக முக்கியமான கோரிக்கை என்பது தமிழக அரசு, அதாவது தமிழக அரசு தொழிலாளர் நலத்துறை உற்பத்தியில் சட்டவிரோதமாக கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை அனுமதிக்கும் சாம்சங் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று CITU தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருவதை வலியுறுத்தியும், மேலும் தொழிற்சங்கத்தை உடைக்கும் கேவலமான நடவடிக்கையை கைவிடுக, சங்க நிர்வாகிகள் மீது சட்டவிரோத சஸ்பென்ஷனை திரும்ப பெறுக என ஒரு பேனருடன் வந்து CITUவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் துவங்குவதற்கு முன்னதாகவே கோஷம் எழுப்பிய 30 நொடிக்குள்ளாக அவர்களை கைது செய்து காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று வாகனத்தில் ஏற்றி கைது செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாக சாம்சங் அந்த ஷோரூமும் மூடப்பட்டிருக்கிறது. காலை முதலே திறக்கப்படவில்லை. சுமார் 50 நபர்களுக்கு உள்ளாக தான் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆனால் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை வைத்து அந்த போராட்டத்தை அச்சுறுத்தும் வகையில் அந்த பகுதியில் காவல்துறையினர் நடந்து கொள்வதும், அதே போல அவர் போராட்டத்திற்கு வந்திருந்தவர்களிடம் பேட்டி எடுக்க சென்ற போது நம்முடைய கேமராமேன்கள் வைத்திருந்த மைக்கையும் அதே நேரத்தில் பேட்டி எடுக்கும் பொழுது முதுகை லென்ஸிற்கு முன்னாக கேமராவிற்கு முன்னதாக காவல்துறையினர் வந்து நிற்கக்கூடிய ஒரு அவலத்தையும் காவல்துறையினர் அந்த பகுதியில் அரங்கேற்றினர். ஊடகத்தினுடைய சுதந்திரத்தையும் அந்த பகுதியில் போராட்டத்தை செய்தி எடுக்க சென்ற செய்தியாளரையும் ஒளிப்பதிவாளரும் கூட செய்தி எடுக்க விடாமல் அந்த பகுதியில் தடுத்தனர். ஆகவே உயர் காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் உதவி ஆணையர் அந்த பகுதியில் இருந்தார். அவருடைய தலைமையில் வந்த காவல்துறையினர் செய்தி எடுக்க விடாமலும் பேட்டி எடுக்க விடாமலும் தடுத்திருக்கிறார்கள். சாம்சங் தொடர்பான போராட்டங்களையோ செய்தியையோ கூட வெளியிட தடை விதிக்கும் அளவிற்கு அரசு ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழதான் செய்கிறது. ஆகவே தொழிலாளர்களுடைய போராட்டம் ஒருபுறம், ஊடகத்தினரை ஒடுக்கக்கூடிய ஒரு நிலை என தமிழ்நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு இந்த பிரச்சனை என்பது வெடித்திருக்கிறது. சாம்சங் ஊழியர்களுடைய போராட்டமும் CITU போராட்டமும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டு செல்லப்படும் என்று அங்கு அந்த போராட்டத்தில் வந்திருந்தவர்களெல்லாம் கூறிவிட்டு கைதாகி சென்றிருக்கிறார்கள்.
நித்யானந்தன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.